மே 5 வணிகர் தினம். மே 5 மதுரையில் 41வது வணிகர் விடுதலை முழக்க மாநாடு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு ஒப்பற்ற தலைவர் AM Vikramaraja தலைமையில் மதுரையில் நடைபெற உள்ளது. இதில் வணிகர்கள் பங்கேற்கும் விதமாக மே 5 செங்கல்பட்டு நகரம் முழுவதும் கடைகளை அடைத்து மதுரையில் நடைபெறும் வணிகர் விடுதலை முழக்க மாநாட்டில் கலந்து கொண்டு மாபெரும் வெற்றி மாநாடாக மாற்ற வேண்டும் என்று ஒன்றிய அரசின் GST வரியை ரத்து செய்ய கோரியும், கஞ்சா போதைப் பொருட்களை ஒழிக்கவும், வியாபாரிகளுக்கு முறையான பாதுகாப்பு வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்து மதுரையில் மாநாடு நடைபெற உள்ளது. மாநில தலைவர் AM Vikramaraja தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கும் செங்கல்பட்டு நகர வியாபாரிகள் நலசங்கம் சார்பாக தலைவர் எஸ் உத்தரகுமார், செயலாளர் AGD Durairaj, பொருளாளர் ஜே ராஜா முகமது, துணைத் தலைவர் ஏ சையது அபுதாயிர் மற்றும் துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், இணை செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள் அனைவரும் இச்சங்கத்தை வழிநடத்தி முழுமையாக மாநாட்டில் பங்கேற்போம் என உறுதியளிக்கின்றோம். வியாபார சொந்தங்கள் அனைவரும் வருக வருக என அன்புடன் அழைக்கும் தலைவர் எஸ் உத்தரகுமார், செங்கல்பட்டு மாவட்டம். அனைவரும் மதுரையில் ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி.